என்னுடைய பெயர் KS Thirumurthy, Coimbatore omni bus owners and travels அசோசியேஷனுடைய president பேசுகிறேன். கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் பக்கத்து மாநிலங்களுக்கு கேரளாவுக்கோ கர்நாடகாவுக்கோ ஆந்திராவுக்கோ வண்டியை நாங்கள் இயக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஆல் இண்டியா டூரிஸ்ட் பர்மிட்டுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கொடுத்ததுனால அந்த பர்மிட்டில் வச்சு இயக்கிட்டு இருந்தோம். தமிழ்நாட்டில் வந்து கேரளாவிலையோ ஆந்திராவிலையோ கர்நாடகாவிலேருந்து வர வண்டிகளுக்கெல்லாம் இங்கே டேக்ஸ் கலெக்ட் பண்ண ஆரம்பித்ததுனால இப்போ ஒரு 10-15 நாளுக்குள்ளே வந்து கேரளாக்காரரும் வந்து டேக்ஸ் எங்களுக்கும் தமிழ்நாட்டிலேருந்து வர வண்டி நீங்கள் டேக்ஸ் கட்டணும், இல்லைனா ஃபைன் போடுறோன்னு சொல்லி ஒரு வண்டிக்கு 2 லட்சம் 3 லட்சம்னு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 80-90 லட்ச ரூபா ஒரு 10 நாள்லேயும் மட்டும் ஃபைனு டேக்ஸ் வாங்கியிருக்காங்க. கர்நாடகாவிலையும் வண்டி போய் சீஸ் பண்ணிடுறாங்க. வண்டி சீஸ் பண்ணாவே மறுபடியும் ஒரு வாரம் 10 நாள் ஆகுது நாங்கள் டேக்ஸ் கட்டி ரிலீஸ் பண்ணுறதுனால. கர்நாடகாவிலையும் 1.5 லட்சம் 2 லட்சம் தமிழ்நாடு வண்டிகளுக்கு டேக்ஸ் கேட்குறாங்க. எங்களால் வந்து தமிழ்நாடு வண்டியில் கேரளாவுக்கும் டேக்ஸ் கட்டி கர்நாடகாவுக்கும் டேக்ஸ் கட்டி எங்களால் இயக்க முடியல. ஏன்னா மொத்தமாக ஒரு 6-7 லட்ச ரூபா டேக்ஸ் மட்டும் வருது 90 நாளைக்கு. 90 நாளைக்கு 6 லட்ச ரூபா டேக்ஸ் கட்டினா நாங்கள் வண்டியை வந்து இயக்கி அதிலிருந்து நாங்கள் எந்த விதமான இதுவும் பண்ண முடியாது. அதனால் வந்து நாங்கள் வண்டியை இயக்க முடியாத காரணத்தினால இங்கே நிறுத்திட்டோம். அவங்க கேரளாவில் கேட்டு பேசினா இது மாதிரி கேரளாவிலேயே அமைப்பு இருக்குது, அசோசியேஷன் இருக்குது. அவங்கள கேட்டால் நீங்கள் தமிழ்நாடு வண்டி கேரளா வண்டிக்கு தமிழ்நாடு கலெக்ட் பண்ணுறதுனால நாங்கள் தமிழ்நாடு வண்டி கேரளா கலெக்ட் பண்ணுறோன்னு அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் கர்நாடகாவிலையும் சொல்கிறாங்க. அதனால் தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். அதர் ஸ்டேட்லேருந்து வர இது வந்து AITPன்னு ஒரு பர்மிட் இருக்குது, ஆல் இண்டியா டூரிஸ்ட் பர்மிட்டுன்னு. 90 நாளைக்கு 90,000 டேக்ஸ் கட்டிட்டால் ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம். அதே மாதிரி இயர்லி 3 வருஷம் 3 லட்சம் கட்டிட்டால் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு எல்லா ஸ்டேட்டுக்கும் போய் வரலாம். நார்த்து ஸ்டேட்டில் எங்கேயுமே அந்த ப்ராப்ளம் கிடையாது. முதல் முதல் நம்ம ஸ்டேட்டில் தான் வந்து டேக்ஸ் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ இதை பேஸ் பண்ணி கர்நாடகா, கேரளா, ஆந்திராவுமே இப்போது பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் இவ்வளோ டேக்ஸ் கட்டி எங்களால் இயக்க முடியாது. இந்த லாரிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா பர்மிட்டுன்னு கொடுத்து வருஷத்துக்கு 15,000 16,000 ப்ளஸ் 1,500 16,500 கட்டினா காஷ்மீர் டு கன்னியாகுமரி எங்கே வேணாலும் இயக்கலாம். அதே மாதிரி ஒரு பர்மிட்டு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் 2021 கொண்டுட்டு வந்து அதில் அமெண்ட்மெண்ட் எல்லாம் சேஞ்ச் பண்ணி 23 ஓரளவுக்கு கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நாள் ஓடிச்சு தமிழ்நாட்டில் அப்புறம் நிறைய ப்ராப்ளம் வந்து தமிழ்நாட்டிலையும் டேக்ஸ் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பேஸ் பண்ணி இப்போ பக்கத்து ஸ்டேட்டுக்காரர் வாங்குறதுனால எங்களால் தமிழ்நாட்டிலேருந்து அதர் ஸ்டேட்டுக்கு, அதாவது குறிப்பாக கேரளாவுக்கோ கர்நாடகாவுக்கோ ஆந்திரா இப்போ பாண்டிச்சேரிக்கும் எங்களால் இயக்க முடியல. அதனால் நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்களாக எங்கள் வண்டியில் இயக்காமல் நிப்பாட்டி வச்சுருக்கிறோம். தமிழக அரசுக்கிட்ட வந்து போக்குவரத்துறை அமைச்சரும் சந்தித்து பேசியிருக்கிறோம், போக்குவரத்து ஆணையரையும் சந்தித்து பேசினோம். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, எந்த தமிழ்நாட்டிலேருந்து எந்த வண்டியும் பக்கத்து ஸ்டேட்டுக்கு போக முடியல, பக்கத்து ஸ்டேட்டுக்காரர் அவங்களும் இங்கே வரலின்னு சொல்லிட்டாங்க. இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆனால் தான் வரன்ட்டாங்க. அதனால் இப்போ கேரளாவிலையும் வண்டி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, ஆந்திராவிலையும் நிறுத்தியிருக்காங்க, கர்நாடகாவிலையும் வண்டி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதனால் இந்த தமிழக அரசு இதுக்கு ஒரு சுமூகமான முடிவு எடுத்து பக்கத்து ஸ்டேட்லையும் பேசி நம்ம ஸ்டேட்லேயும் பக்கத்து ஸ்டேட் வண்டிக்காரருக்கு பக்கத்து மாநிலத்து வண்டிக்காரருக்கு டேக்ஸ் கலெக்ட் பண்ணாமையும் நம்ம வண்டிக்கு அந்த அதர் பக்கத்து மாநிலத்துக்கு போனால் அங்கேயும் டேக்ஸ் கலெக்ட் பண்ணாமல் இருந்தால் தான் எங்களால் வண்டி இயக்க முடியும். இப்போவே 3-4 நாள் ஆகிப்போச்சு. எங்களுடைய ஆஃபீஸ் ஸ்டாஃப்லேருந்து எங்கள் டிரைவர்ஸு, அட்டண்டர்ஸு வேறு எல்லாத்துக்கும் வாழ்வாதாரம் இதுதான் இருக்குது. அவங்களும் நிறையா ப்ராப்ளத்தில் இருக்காங்க. நாங்கள் வண்டி ஆல்ட்டு பண்ணணுன்னால அவங்களுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்குது. எங்கனாலையும் வண்டி இயக்க முடியல. ஏன்னா டேக்ஸ் கட்டி இயக்கணுங்கிறது வந்து எங்களால் பண்ணவே முடியாது. 6 லட்சம் ஒரு மாதத்துக்கு பண்ண முடியாது. ஆகவே தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்களும் போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களும் இதற்கு வந்து கொஞ்சம் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு வந்து இந்த வண்டியை இயக்கிறதுக்கு எங்களுக்கு ஆவணே செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க?
கோவையிலிருந்து
ஏன்னா ஏற்கனவே நிறுத்தி இருக்கிறீங்க வண்டி. அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
இல்லை இல்லை, இது இல்லை, அது மட்டும் இல்லாமல் Coimbatore omni bus owners secretary Senthilkumar இப்போ வந்து ஆல் இண்டியா பெர்மிட்டுக்கு வந்து இந்த 90,000 வாங்குகிற டேக்ஸில் 33 ஸ்டேட்டுக்கும் ப்ரொபோர்ஷனேட்டாக பிரிக்கிறாங்க. லாஸ்ட் அக்டோபர் மாதம் மட்டும் 55 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து 5 கோடி ரூபா போயிருக்கு. அதுக்கு அதே மாதிரி கேரளாவுக்கோ கர்நாடகாவுக்கோ ப்ரொபோர்ஷனேட்டாக போயிருக்கு. அதுக்கப்புறமும் இவங்க தமிழ்நாட்டில் ஆரம்பித்தனால தான் அவங்க எல்லாம் கேட்குறாங்க. இதை திரும்ப மறுபரிசீலனை பண்ண வேண்டிய முதல்வரும் அமைச்சரும் பண்ணி எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். வாழ்வாதாரம் பெருசாக பாதிக்குது.
இப்போ கோவையிலிருந்து மொத்தம்
இப்ப அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்கன்னா, ஏற்கனவே இப்ப 4 நாள்.
அதாவது தமிழக அரசுலேருந்து நல்ல முடிவு வர வரைக்கும் நாங்கள் பக்கத்து மாநிலத்துக்கு இயக்க முடியாதுங்க. ஏன்னா இயக்க முடியாத காரணம் நாங்கள் டேக்ஸ் கட்டணும். அங்கே வண்டி போனால் ஒன்றா டேக்ஸுக்கு ஃபைனு கட்ட சொல்கிறாங்க, இல்லைன்னா வண்டியை வந்து சீஸ் பண்ணி நிப்பாட்டுறாங்க. எங்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாது. வண்டி இப்போ கேரளா போனால் ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் கட்டணும், கர்நாடகா போனால் கட்டணும், ஆந்திரா கட்டணும். எப்படி நாங்கள் கட்டி நாங்கள் வண்டி ஓட்ட முடியாத சூழ்நிலை. அதே மாதிரி அவங்க இங்கே வந்தாலும் நம்ம தமிழக அரசு டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. எது இப்படி கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு அவங்க வண்டி வந்தாலும் நம்ம ஸ்டேட்டில் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அவங்க நாங்களும் கட்டல, நீங்களும் கட்ட முடியாது. அந்த சூழ்நிலையில் எல்லா ஸ்டேட்டுக்காரரும் சேர்ந்து எங்களால் இயக்க முடியலன்னு வண்டி நிப்பாட்டி வச்சுருக்கோம். தமிழக அரசுலேருந்து ஒரு நல்ல முடிவு வரைக்கும் நாங்கள் இதை வந்து இயக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம்.
இப்போ தமிழகத்திலிருந்து எவ்வளோ வண்டி கேரளா போகுது? கோவையிலிருந்து தனியாக எவ்வளோ வண்டி போகுது?
குறிப்பாக எல்லா ஸ்டேட்லேருந்து வருது சார். தமிழ்நாட்டிலேருந்து வெளி மாநிலத்துக்கு ஒரு 700 800 வண்டி போகுதுங்க. வெளி மாநிலத்துலேருந்து ஒரு 600 700 வண்டி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து போகுதுங்க. கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, பாண்டிச்சேரியிலேருந்து இது எல்லா வண்டியுமே இப்போ நிப்பாட்டி அவங்கவுங்க டேக்ஸ் கட்டி இயக்க முடியாத காரணத்தால் நிறுத்தியாச்சு.
இது வரைக்கும் எவ்வளோ டாக்ஸ் பண்ணியிருக்காங்க கேரளாவில்?
கேரளாவில் வந்து 90,000 ரூபா டேக்ஸுக்கு அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது ஒன் இந்தியா பர்மிட்டுக்கு 90,000 டேக்ஸுக்கு Kerala, Andhra, Pondicherry, Telangana, all over India accept பண்ணிட்டாங்க.
All India permit
எக்ஸப்ட் நம்ம தமிழ்நாடு மட்டும் பண்ணாமல் இருந்தாங்க இந்த கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் 1.5 இயராக. அதில் வந்து இப்போ வந்து அவங்களாம் ரொம்ப சீரியஸாக பண்ணி நீங்கள் மட்டும் கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, நாங்கள் மட்டும் ஏன் பண்ணாமல் இருக்கணும்னா அவங்க நாங்களும் ரெவன்யூ பண்ணணும்னு சொல்லி அவங்க இப்போ இந்த ஒரு 15 நாளுக்குள்ளே இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகி போச்சுங்க. இப்போ தமிழக அரசு வந்து கேரளாவிலேயோ அல்லது ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேருந்து வர வண்டிக்கு டேக்ஸ் வாங்காமல் விட்டுட்டா அவங்களும் நம்ம வண்டிகளுக்கு வாங்கலின்னு சொல்கிறாங்க.
லாஸ்ட் டைம் கேரளாலேருந்து ஒரு வண்டியை வந்து கோவையில் ஆர்டிஓவில் வந்து வண்டி பிடிச்சி ஒரு வாரம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதனால அந்த பிரச்சனையில இதுதான்.
அதிலிருந்தே தொடருது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ கடைசி எண்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா இப்போ கர்நாடகாவில் வாங்காமல் இருந்தாங்க, கேரளாவிலையும் வாங்காமல் இருந்து இப்போ எல்லாருமே இந்த 15 நாளில் டேக்ஸ் கட்ட சொல்லி எங்களை பண்ணுறாங்க, இல்லை வண்டி சீஸ் பண்ணிடுறாங்க.
முத முதல்ல தமிழ்நாட்டில் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வாங்க ஆரம்பித்தாங்க. அதை.
இப்போ அவங்க எல்லாருமே என்னங்க, தமிழ்நாட்டில் மட்டும் நீ கலெக்ட் பண்ணுறீங்க, தமிழ்நாட்டை உதாரணமாக காமிச்சு நாங்களும் கலெக்ட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ டேக்ஸ் கட்டி நாங்கள் இயக்க முடியாது. 90,000 ரூபா மாதம் கட்டுற ஒரு வண்டிக்கு ஆல் ஓவர் இந்தியா எல்லா வண்டி கட்டுற வண்டி எல்லாமே ப்ரொபோர்ஷனேட்டாக எல்லாத்துக்கும் பிரித்து அந்த பர்சன்டேஜ் படி எல்லா ஸ்டேட்டுக்கும் பிரித்து கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 5.5 கோடி 6 கோடி ரூபா மாதம் மாதம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதாவது கலெக்ட் பண்ணுறதுல பிரித்து கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது மாநிலமாக நாலாவது மாநிலமாக நம்ம அதிகமாக வாங்குறதில்ல. மகாராஷ்டிரா, குஜராத்து, ராஜஸ்தானுக்கு அடுத்தபடியாக நம்மளுக்கு அதிகமாக வருது. கேரளாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி 2.5 கோடி அப்படி போகும். ஆந்திராவுக்கு ஒரு 2 கோடி போகுது, தெலுங்கானா, கர்நாடகாவுக்கு 4 கோடி போகுது. நமக்கு லாஸ்ட் மந்த்து ஒரு 5 அந்த ஒரு மாதத்துக்கு வேணால் அதை கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள் அதையே.
தமிழ்நாடு 5.5 கோடி.